அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து இதனாலே தொடர் வேதாகமத்தை நாம் வாசிக்கலாம். நாட்டின் விடுதலைக்காக மன்றாடல், ஆசாப்பின் புகழ்பா, எழுபத்தி ஒன்பதாவது சங்கீதம். கடவுளே, வேற்று நாட்டினர் உமது உரிமை சொத்தினுள் புகுந்துள்ளனர். உமது திருக்கோயிலை தீட்டுப்படுத்தியுள்ளனர். எருசலேமை பாழடைய செய்தனர். உம் ஊழியரின் சடலங்களை வானத்து பறவைகளுக்கு உணவாகவும் உம் பற்றுமிகு அடியாரின் உடல்களை காட்டு விலங்குகளுக்கு உணவாகவும் அவர்கள் அளித்துள்ளார்கள். அவர்கள் இரத்தத்தை தண்ணீரென எருசலேமை சுற்றிலும் அள்ளி இறைத்தார்கள். அவர்களை அடக்கம் செய்ய எவரும் இல்லை. எங்களை அடுத்து வாழ்வோரின் பழி சொல்லுக்கு இலக்கானோம். எங்களை சூழ்ந்துள்ளோரின் நகைப்புக்கு எம் ஏளனத்திற்கும் ஆளாகினோ ஆளாகிவிட்டோம். ஆண்டவரே, இன்னும் எவ்வளவு காலம் நீர் சினம் கொண்டிருப்பீர்? என்றென்றுமா உமது வெஞ்சினம் நெருப்பாக எரியுமோ? உம்மை அறியாத வேற்று நாட்டினர் மீது, உமது பெயரை தொழாத அரசர்கள் மீது உம் சினத்தை கொட்டி அருளும். ஏனெனில் அவர்கள் யாக்கோபை விழுங்கிவிட்டார்கள், அவரது உறைவிடத்தை பாழாக்கிவிட்டார்கள். எம் மூதாதையரின் குற்றங்களை எம் மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக. நாங்கள் மிகவும் தாழ்த்தப்பட்டிருக்கின்றோம். எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்தருளும். உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவித்தருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். அவர்களின் கடவுள் எங்கே என்று அண்டை நாட்டினர் ஏன் சொல்ல வேண்டும்? உம்முடைய ஊழியரின் ரத்தத்தை சிந்தியதற்காக நீர் அவர்களை ஏன் கண்ணெதிரே பழித்தீர்த்தருளும்? சிறைப்பட்டோரின் பெருமூச்சு உம் திருமுன் வருவதாக. கொலை தீர்ப்பு பெற்றோரை உம் புயவலிமை காப்பதாக. ஆண்டவரே, எம் அண்டை நாட்டார் உம்மை பழித்துரைத்த இழி சொல்லுக்காக ஏழு மடங்கு தண்டனை அவர்கள் மடியில் விழ செய்யும். அப்பொழுது உம் மக்களும் உமது மேய்ச்சலின் மந்தையுமான நாங்கள் என்றென்றும் உம்மை போற்றிடுவோம். தலைமுறை தோறும் உமது புகழை எடுத்துரைப்போம். எண்பதாவது பகுதியை தொடர்ந்து வாசிக்கலாம். நாட்டின் புது வாழ்வுக்காக மன்றாடல். பாடகர் தலைவருக்கு சான்று பகர் லீலி மலர் என்ற மெட்டு. ஆசாபின் புகழ்பா.
இஸ்ரேலின் நாயரே, செவிசாயும். யோசேப்பை மந்தையென நடத்தி செல்கின்றவரே, கெருபுகளின் மீது வீற்றிருப்பவரே, ஒளிர்ந்திடும். எப்பிராயீம், பென்யமீன், மனாசேயின் முன்னிலையில் உமது ஆற்றலை கிளர்ந்தெழ செய்து எம்மை மீட்க வாரும். கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். என்னை எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். படைகளின் கடவுளாம் ஆண்டவரே, மக்களின் வேண்டுதலுக்கு எதிராக எத்தனை நாள் நீர் சினம் கொண்டிருப்பீர்? கண்ணீராம் உணவை அவர்கள் உண்ண செய்தீர். கண்ணீரை அவர்கள் பெருகும் அளவு பெருக செய்தீர். எங்கள் அண்டை நாட்டவருக்கு எங்களை சர்ச்சை பொருள் ஆக்கினீர். எங்கள் எதிரிகள் எம்மை ஏளனம் செய்தார்கள். படைகளின் கடவுளே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். எம்மை மீட்குமாறு உமது முக ஒளியை காட்டியருளும். எகிப்து நின்று திராட்சை செடி ஒன்றை கொண்டு வந்தீர். வேற்றினத்தாரை விரட்டிவிட்டு அதனை நட்டு வைத்தீர். அதற்கென நிலத்தை ஒழுங்குபடுத்தி கொடுத்தீர். அது ஆழ வேரூன்றி நாட்டை நிரப்பியது. அதன் நிழல் மலைகளையும் அதன் கிளைகள் வலிமை மிகு கேதுரு மரங்களையும் மூடின. அதன் கொடிகள் கடல் வரையும் அதன் தளிர்கள் பேராறு வரையும் பரவின. பின்னர் நீர் ஏன் அதன் மதில்களை தகர்த்து விட்டீர்? அவ்வழி செல்வோர் அனைவரும் அதன் பழத்தை பறிக்கின்றனரே. காட்டு பன்றிகள் அதனை அழிக்கின்றன. வயல்வெளி உயிரினங்கள் அதை மேய்கின்றன. படைகளின் கடவுளே, மீண்டும் வாரும். விண்ணுலகினின்று கண்ணோக்கி பாரும். இந்த திராட்சை கொடி மீது பரிவு காட்டும். உமது வலக்கை நட்டு வைத்த கிளையை உமக்கென நீர் வளர்த்த மகவை காத்தருளும். அவர்கள் அதற்கு தீ மூட்டினார்கள், அதை வெட்டி தள்ளிவிட்டார்கள். உமது முகத்தின் சினமிகு நோக்கினால் அவர்கள் அழிந்து போவார்களாக. உமது வலப்பக்கம் இருக்கும் மனிதரை உமது கை காப்பதாக. உமக்கென்றே நீர் உறுதி பெற செய்த மானிட மைந்தரை காப்பதாக. இனி நாங்கள் உம்மை விட்டு அகலமாட்டோம். எமக்கு வாழ்வு அளித்தருளும். நாங்கள் உமது பெயரை தொழுவோம். படைகளின் கடவுளான ஆண்டவரே, எங்களை முன்னைய நன்னிலைக்கு கொணர்ந்தருளும். நாங்கள் விடுதலை பெறுமாறு உமது முக ஒளியை காட்டி அருளும். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட திருமறை பகுதிகள் வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களும் உண்டாகட்டும். பிரியமானவர்கள், தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆலயத்திற்கு தவறாமல் செல்லுங்கள், குடும்பத்தோடு செல்லுங்கள். கடவுள் நம்மை வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.